தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்கு. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. மீனத்தில் வந்து சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் வந்து மீனராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு, பத்தாம் தேதி ராத்திரி விடிஞ்சா பதினொன்றாம் தேதி காலை. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ராத்திரி சுக்கிரன் வந்து மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு, பத்தாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி, பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி. ஏப்ரல் பதிமூணாம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் பதினாலு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் ஆறாம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் எட்டு அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் பதினாலு தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் பதினைந்து சந்தான சப்தமி. ஏப்ரல் பதினேழு ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் இருபத்தி மூன்று சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி.
அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், அதாவது இந்த ஏப்ரல் மாதம்ங்கிறது வந்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை, திருப்பு முனையை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா செலவுகள் இருக்கும். ஆனால் செலவுகள் காரணமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக சுப விசேஷங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். தை பிறந்தா வழி பிறக்கும்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு சித்திரை பிறந்த உடனே வழி பிறக்க போகிறது. அதனால் இந்த குரோதி வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்குண்டான ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நற்பலன்கள் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். ஏப்ரல் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி. ஏழாம் தேதி அப்படிங்கிறது வந்து காலை ஏழு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும். அதன் பிறகு ஒன்பதாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு எட்டு மணி வரை உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். மாத பிற்பகுதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி எட்டு உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி ராத்திரி எட்டு மணிலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. ஏப்ரல் இருபத்தெட்டாம் இருபத்தி எட்டாம் தேதி விடியற்காலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் இருபத்தெட்டுலேருந்து முப்பதாம் தேதி வரை உங்களுக்கு தேய்பிறை சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சலையும் அலைச்சலையும் ஏற்படுத்துவார். ஸோ அந்த இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தவங்க கிட்ட வம்புக்கு போகிறதோ அடுத்தவங்களுடைய வம்பில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதோ உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார். காரணம், உங்களுக்கு பதவி உயர்வை, உங்களுடைய ஆக்ரோஷமான வார்த்தைகளை, குறிப்பாக இந்த வழக்கறிஞர்கள்னா அமோகமான வெற்றி அடைவார்கள் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைக்கும் புதன் உங்கள் ராசியில் இருக்கார். ஸோ இந்த மாதம் முழுவதும் ஏ புதன் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பதட்டத்தை கொடுத்து தோல்வி பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சூரியன் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ளே வராரு. முதல் பதினாலு நாட்கள் ச சூரியன் வந்து உங்களுக்கு பெரிய லாபத்தை தரமாட்டார். ஆனால் பதினாலு பது பதினாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு சூரியன் யோகத்தை ஏற்படுத்துவார். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய யோகத்தையும் வியாபார வளர்ச்சியையும் உத்தியோக மேன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான பலனை சூரியன் கொடுக்க போறாரு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அனுகூல பலன்களை சுக்கிரன் மாத பிற்பகுதியில், அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்றுக்கு அப்புறம் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஏன்னா விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கார். இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் உச்சமாக இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வருமானத்தை மாத முற்பகுதியில் கொடுத்து உங்களுக்கு திருமண யோகத்தையும் நண்பர்களால் ஆதாயத்தையும் சுக்கிரன் மாத பிற்பகுதியில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான பொதுவான பலன். குடும்ப தலைவிகளுக்கு வருமானம் ஏற்படும். மாதம் முற்பகுதியில் செலவுகள் இருந்தாலும் வருமானத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ குடும்பம் சந்தோஷத்தை பெறுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷத்தன்மையோட ஃபியர்ஸ்ஃபுல்லாக சண்டை போடுவீங்க. கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுறதுக்கும் தயங்க மாட்டீங்க. யாரை யாருக்கிட்ட போனாலும் சரி அதிர அதிரடியாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மாத பிற்பகுதியில் பதிமூணாம் தேதி ராத்திரி பதினாலாம் தேதி விடியற்காலை மூன்று மணிலேருந்து உங்களுக்கு மேல் படிப்புக்குண்டான யோகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் இந்த அடுத்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் எழுதக்கூடிய வகையில் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமண வயதில் இருக்கும் இளம் மேஷராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் மாத முற்பகுதியில் சுக்கிரன் உங்களுக்கு செலவுகளை கொடுப்பார். பதினொன்றாம் தேதிக்கு மேலே அவர் லாபத்தையும் கொடுத்து திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். களத்திரஸ்தானாதிபதி ராசியில் இருக்கார். அதனால் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மாத முற்பகுதியில் சூரியன் செலவுகளை கொடுத்தாலும் பிற்பகுதியில் அமோக அமோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால எதிரிகளுக்காக செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு வருமானத்தை தரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குரு உங்கள் ராசியில் இருக்கார். குரு புதன் சேர்க்கை மாத முற்பகுதியில், அதுக்கப்புறம் குரு சூரியன் சேர்க்கை, இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கோ அரசு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நான்காம் இடத்திற்கு எந்த கிரகங்களின் பார்வை இல்லாத காரணத்தினால, அதுவும் பூமிகாரகன் செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மேஷ ராசியில பிறந்த வய வயோதிகர்கள், வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் உஷ்ணம் அல்லது வயிற்று உபாதைகள் காரணமாக சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் இந்த மேஷராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் ஆறு மாதத்துலேருந்து அறுபது வயசு இல்லை எட்டு மாதத்துலேருந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து மேஷராசி நண்பர்களுக்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்கள். முருகனை தியானித்து ஸ்கந்தகுரு கவச்சத்தை பாராயணம் செய்து வருவதன் மூலமாக அந்த ஸ்கந்தனே குருவாக இருந்து உங்களுக்கு அனைத்து யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பான். அதற்கு உவமையாக குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற மந்திரத்து மந்திரத்தையும் திருப்புகழ் மந்திரத்தையும் தினமும் பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள். இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு பத்து நாளைக்கு இருக்கும். அந்த பத்து பதினோரு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழ வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.